சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். மேசியா ராஜ்யத்தின் 1000 ஆண்டின் முடிவு உண்டாகும் பொழுது உன்னதமான மத்தியஸ்தர் பிதாவிடமே ராஜ்யத்தை ஒப்படைப்பார். 1 கொரிந்தியர் 15:24. தேவன் முதலில் மனுக்குலம் தமது சித்தத்திற்கு முழுமையாக கீழ்ப்படுகின்றனரா என்கிற வகையில் அவர்களை சோதித்து பார்க்காமல் அவர்களை நித்திய ஜீவனுக்குள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். கொள்கைக்காக மட்டும் கீழ்ப்படிவதாக இல்லாமல் இருதயத்தில் முற்றிலும் உண்மையுள்ளவர்கள் யார் என்பதை நிரூபிப்பதற்காக சாத்தான் கொஞ்ச காலத்திற்கு விடுவிக்கப்படுவான். அப்போது அதில் தோல்வி அடைபவர்கள் சாத்தானோடு சேர்ந்து இரண்டாம் மரணத்தில் அழிக்கப்படுவார்கள். வெளிப்படுத்தல் 20:7-9 வரை. இவ்வாறு பூமியானது முற்றிலுமாக சுத்திகரிக்கப்படும். பின்னர் வானத்திலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொரு சிருஷ்டியும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதாகாலங்களிலும் உண்டாவதாக என்று சொல்லுவார்கள். வெளிப்படுத்துதல் 5:13. அதன் பிறகு அங்கே வியாதியோ மரணமோ இருக்காது. முந்தினவைகளாகிய பாவமும் மரணமும் ஒளிந்து போயிருக்கும். வெளிப்படுத்துதல் 21:4. கிறிஸ்து மற்றும் திருச்சபையின் மகிமையானது மனுக்குலத்தின் மறு சீரமைப்போடு முடிந்து விடாது. கிறிஸ்துவுக்கு முன்பாக வானோர், பூதளத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் என்றும், கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் சபையினிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வரும் காலங்களில் விளங்கச் செய்வார் என்றும் வேத வாக்கியங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. எவ்வாறு தேவன் பூமியை வெறுமையாயிருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக படைத்தாரோ, அதுபோல இந்த கொள்கையானது நமது சூரிய மண்டலத்தின் மற்ற கிரகங்களுக்கும் வானியல் நமக்கு சொல்லும் பல்லாயிரம் கோடிக்கணக்கான மற்ற உலகங்களுக்கும் கூட நீட்டிக்கப்படும். அவைகள் எல்லாவற்றிலும் ஜனங்கள் வாழப்போகிறார்கள். மேலும் நமது பூமியின் பாவ அனுபவத்தில் கற்றுக்கொண்ட காரியங்கள் யாவுமே அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். தெய்வீக கட்டளை என்னவென்றால், லோகோசானவர் மட்டுமே கனப்படுத்தப்பட்ட பிரதிநிதியாய் இருப்பார். ஆதியில் இருந்தது போலவே எதிர்காலத்தின் எல்லா சிருஷ்டிப்பின் வேலைகளும் அவர் மூலமாகவே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்றும் அவரது சபையாகிய மணவாட்டி வகுப்பார் அவரது மகிமை அனைத்திலும் அவரோடு கூட இருப்பார்கள் என்பதாகும். மெய்யாகவே நமது தேவனே மகா உன்னதமான தேவன். அவரே நாம் தொழுது கொள்வதற்கும் கீழ்ப்படிவதற்கும் அன்பு கூறுவதற்கும் பாத்திரமானவர். மதிகேடனால் மட்டுமே தன் இருதயத்தில் தேவன் இல்லை என்று சொல்ல முடியும். கர்த்தாவே, உமது நீதியான செயல்கள் வெளிப்படும்போது யார் உம்மிடத்தில் பயபக்தி காட்டாமல் இருக்கக்கூடும்? வெளிப்படுத்துதல் 15:4. ஆமென்.